சுண்ட கஞ்சி சோறுடா வரிசையில பாருடா.
நான் என்ன பாவத்தை பண்ண
சலோமியா
ஐயோ
சுண்ட கஞ்சி சோறுடா வரிசையில பாருடா.
ஐயோ
விரலோ நெத்திலி மீன் கண்ணு காரப்பொடி. விரலோ நெத்திலி மீன் கண்ணு காரப்பொடி.
ஐயா துடிக்குதா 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 எப்பா தாலி அதுக்கு என்ன கட்டி தட்டிக்கும் எப்படி துடிக்குது பாரு. டேய் பாவி டேய் சண்டாடா. ஐயோ ஐயோ எங்க எங்க போறானுங்க
சலோமியா
ஐயோ ஐயோ
சிரிப்புக்காரி
ஐயோ துடிக்குதா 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 எப்பா போச்சு நம்ம ஆட்டோ டாக் வர போயிடா பாவி. ஐயோ
உண்மையடி
அம்மாடி
சலோமியா
டேய் வயித்துல போடு.
அப்புறம்
அது என்ன வச்சு இந்த சட்டையில?
ஆ வெடி மருந்து வச்சுக்கிறேன் உள்ள.
ஐயோ, கொஞ்ச நேரத்துல அந்த சட்டையை எடுத்து போட்டோன்னு மொத்த வீரம் எனக்கு வந்துட்டுக்குதுடா. கொஞ்ச நேரத்துல நேரம் மொத்த பாகம் வந்துச்சு எனக்கு.
ஒரு பழக்க வழக்கெல்லாம் உனக்கு வந்துருச்சு. நான் மருந்து பார்த்தோம்
ஏய், கொஞ்ச நேரத்துல அந்த பொண்ணை கருப்பு அழிச்சிட்டு இருப்பேன்.
யாரு?
அவன் நல்லா உள்ள ஓட்டாவும் கருப்பு அழிச்சிட்டு நீ உள்ள ஓடிட்ட.
டேய், என்ன சொன்ன? நீ எப்படி அழிப்பு கருப்பு? டேய் கூடுறா பாரு.
ஏய், உங்களை தூக்கி போட்டு நக்கிடுவேன்.
தூக்கி போட்டு நறுக்கிடுவேன்.
அம்மா முடியலப்பா.
அங்கே விட்டுக்கிற
ஏய்
என்ன இல்லைங்க, என்னால முடியலங்க.
காடா மதில ஆயிட்டுக்கிற.
ஏய், நான் என்ன பண்ணாலும் பண்ணுவேன்.
மொத்த வீரம் நீ எல்லாமே பண்ணுவேன்.
சத்தியமா
சத்தியமா நடப்பேன்,
நான் நடந்தா,
நான் ஓடுனா,
ஓடுவேன், சிரிப்பேன்,
நான் சிரித்தா,
நான் குதிச்சா,
குதிப்பேன், அழுதேன், நானும் தூங்குவேன்.
நான் அழுதா, நான் தூங்கினா, நான் செத்தா.
நான் சாக மாட்டேன்.
ஏன்?
ஏன் எவன் முன்னாடி தாலி இறக்குறேன்? நீ சாகவும் முன்னாடி தாலி இறக்குறது என்ன இருக்குது?
ஏய், எல்லாத்தையும் கூட வரல, வரமாட்டேன்.
நான் ஏன் அதில் மட்டும் நான் வர மாட்டேன். ஆமாம், மீதி என்னென்ன பண்ணணுமோ நான் பண்ணுவேன், எல்லாம் பண்ணுவேன்.
சரி விடு, இப்ப நான் பண்ணதான் நீ பண்றேன். மாறாட்டு நானு வர்றா.
நீ பண்ணு பண்ணு.
எப்படி நல்லா? சரி, இது பண்ணிட்டேன்.
ஆமா, அதான் எப்படியா?
மாறு தூக்கி போடு. இப்படி
என்ன லைட்டா தூக்கி போத்தியா?
என்ன
ஐயா, அது பார்க்கலையா? ஒண்டா இங்க பாரு.
எப்படி கையால் தூக்கி போடக்கூடாது, கையை ரெண்டு இடத்துல இருக்கணும்.
கை இப்படி விட்டுடணும்.
ஆமா, அதுவா செக் பண்ணு.
ஆ, அந்த மாதிரி. ஆ, ஏய் தூக்கு, ஏய் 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 லெஃப்ட் சைடு தூக்கு, ஏய் ரைட்டு தூக்கு, ஏய்.
ஆ
இல்லைங்க, செல்ஃபி எடுக்கல நம்ம வண்டி.
வருதா?
தூக்கு.
இல்லைங்க, கொஞ்ச நேரத்துல எனக்கு நோவு ஆகி போச்சு.
முடியாது போடு வை. எதுவா
ஏய் ஏய் ஏய்,
கையாளரா
அது திரும்ப வீரம் வந்துச்சுன்னா அப்புறம் திடீர்னு கருப்பு அடிச்சுடுவாங்க.
வந்த பாத்துலாம்.
சொல்றேன் நான்.
டேய், காட்டு வாம தான் கருப்பு அடிப்பேன். சண்டாளா சதிகாலா.
கண்ணகி இப்ப அது ஒண்ணு கெட்டு போகவில்லை.
ஒரே ஒரு முத்தம் கொடுத்தனா ரெண்டு பேரும் போயிடலாம்.
டேய், இது நான் கடையில விற்கிற பொருளை கேட்டதுக்கு எடுத்து கொடுப்பதுக்கு.
உம்மால கடையில் வித்தா நாங்க வாங்கிக்க மாட்டோமா? பணம் கொடுத்தா கொடுக்க முடியாதா?
டேய், கொடுக்க முடியாதுடா, முடியாதுடா, முடியாது.
நீயா வந்துட்டுனா செய்கூலி சேதாரம்
போயிடலாம்.
என்ன தங்கமா இது?
ஆனா உம்மால நான் போட்டேன்னா எமன் புட்டி செய்கூலி எப்படி இருக்குமோ, சேதாரம் ரொம்ப ஹெவியா இருக்கும்.
ஐயோ, ஐயே, எப்படிங்கிற மஜா?
ஏன்னா
டேய், வர முடியாதுடா, முடியாது,
வர
முடியாதா?
முடியாது.
அதுக்காக முடியாது கட்டி.
ஏ சண்டாளா, நானும் உந்தன் உறவை நாடி வந்த பறவை.
ஆம். ஓ ஆம்.
நானும் உந்தன் உறவை நாடி வந்த பறவை தேடி வந்த வேலை செய்வது, தேடி வந்த வேலை செய்வது சிறகுகள்
உடைந்ததம்மா
புழுதியில் நனைந்ததம்மா.
உயிரே. தாம் தித்தம் கிளறிதோம் தித்தம் கிளறிதோம் தருகிறதும் தஜம் தனஜம் ததஜம் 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 ததனந்ததாம்.
ஐயோ பாவி சண்டாள இறக்கமே இல்லை. ஐயோ ஐயோ பாவி. கதவுகளை திறக்க ஓடி வந்து சிறைகள் வீசிக் கொண்டது நம்மா.
வாங்க.
கோவைகள் பிடித்த உன்னை மீட்க ஓடி வந்து படகில் மாட்டிக் கொண்டேன் நானம்மா. காதலன் ஜன்னல கதகு விடினையை இறமை காணுவது விதி அம்மா. அன்பு உள்ளதிலே தலையதிலே சுகத்தை கிடைப்பது முறை அம்மா. சுடர்களை அடித்து உள்ளத்தில் விரிந்தது பாருங்கள் எவரது
உயிரே
கீழே எரிகிறது விரல் வேகிறது நானும் மீண்டுகிறேன் வாராயோ. புயல வருகிறது கடலை கொதிக்கிறது படகை செலுத்துகிறேன் வாராயோ. என்ன இழந்தது எனக்கு நினைக்க மனம் மீண்டும் போல யாராகிறது. என்ன இழந்தது உன்னை பார்க்கின்ற ஆர்வம் என்னை அடக்கிறது. வாழ்வது ஒரு முறை உனக்கென வாழ், சாவது ஒரு முறை உனக்கென சாவது.
உயிரே
ஐயோ அப்பா, பாவி, சண்டாள டேய், உன்னை வாரிடுவோம். அட பாவி, என்னடா பாங்க மனசாட்சி இல்லையாடா?
எங்க வாரி போதா? நான் தான் வாரிக்கிறேன். அப்படிதான்.
ஐயோ ஐயோ, பாவி, பட்டா எழுந்துக்க முடியலடா. அப்புறம் தாண்டா அடி வாங்குறது. ஐயோ ஐயோ, நான் நூறு ரூபாய் கொடையாடா கொடுக்க போறேன். அப்பா,
ஆ
நூறு ரூபாய் கம்மியா உனக்கு கொடுக்க போறேன்.
இல்ல போறனே ஏன் போற?
அப்புறம் ஏன்டா பாவி இப்படியா உயிர் எடுக்கிற?
எதுக்கு ஒரு கேள்வியா?
ஐயோ ஐயோ
ஏழு மணிக்கு வர சொல்றது, அப்புறம் ஆறரை மணிக்கெல்லாம் வந்துட்டேன்.
அம்மா வந்தா தானடா நான் என்னடா பாவத்தை பண்ணேன்? ஊருக்கு முன்ன வந்து உக்காந்து கிடக்கண்ட கோயில்ல நான் படுற துன்பம்.
ஆறரை மணிலேருந்து எட்டு மணி வரைக்கும் நான் போகிறது பஸ் ஸ்டாண்ட்ல பிச்சைக்காரன் உட்காந்து கிடக்கணும்.
ஐயோ, இந்த மாதிரி பிறவி எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் பிறக்கக்கூடாதுடா.
நீ பொறுமையா எட்டு மணிக்கு மேலே வண்டி எடுத்து விடு.
ஐயோ அப்பா மாமா சண்டாளா அதிகார. ஐயோ ஐயோ, யார் அது?
இலவசமா ஏன் பேசுறாங்க?
ஏன் பேசுனா என்ன அம்மா? என்ன அம்மா அமைதியா இருங்க தாய். அண்ணா அண்ணா பேசாதீங்க, நான் வலி தாங்க முடியலண்ணா. ஐயோ சொல்லிட்டா பாவி.
சொல்லு, சத்தமா சொல்றியே.
ஐயா யாரும் பேசாதீங்க ஐயா.
ஆ வாய் தர வாய் தர வாய் தர வாய் தர தர சொல்லு.
என்ன விட வேணாம் அதிகமா தரங்குறாங்க. அம்மா யாரும் பேசாதீங்க தாயே.
அம்மா. ஆமா, பிச்சை கேக்குறான்.
நீ தாண்டா சொல்ற பாவிய.
அம்மா தாயே, நான் சனப்பட்டுமா?
கொச்சிக்கா. ஐயோ,
ஏன் பேசுறாங்க?
ஏன் பேசுற? என்னை ஏன்டா அடிக்கிற?
உன்னை அடிச்சா அவங்களுக்கு என்ன ரோசம் வருது?
ஐயோ ஏம்பா யாரும் கோச்சிக்காதீங்க.
ஏன் கோவம் வருது? ஒரு கை நாங்க வந்து திட்டிங்க தெரியுமா?
ஏன் அம்மா திட்டுறீங்க? அம்மா அம்மா நல்லா மாமா, அவனை திட்டாதீங்கம்மா, புண்ணியமாம்மா, குடும்பத்தை வாழ வைக்கிறோம் மாமா.
ஆ ஆமா, குடும்பத்துல வாய வைக்கிற பையன் நானு.
அங்க எங்க அக்கா கை காட்டுது பாரு, ஓய்து விட்டுட்டாரு.
யாரியா
ஐயோ அம்மா, ஏன் அம்மா நீ அந்த வாய் நோய் எல்லாம் எங்க ஆத்தா விட்டு தானடா குண சொல்லலாம், எல்லாம் எங்க அம்மா விட்டு தானடா.
ஏன் கை கட்டுறாங்க? யாரியா இவங்க மத்து பேரும்.
இவங்கெல்லாம் தான். ஆமா,
அவர் யாரு? உங்க சகலப்பாடியா?
யாரு? ஆ எங்க அண்ணன்.
சகல பொடிதான் அவரு. உன் தாய் மாமனா?
ஆ அண்ணன் அண்ணன்.
இல்ல அவர் வச்சுக்கிறியா?
ஐயோ ஐயோ, ஏடா ஊர் ஊர்ல இருக்கிறவங்கள வச்சுக்கிறதுக்கா நான் வரேன்.
அவரே உனக்கு இத்தனை பேர் இவ்வளவு பேர் உட்காந்து பாத்துக்கிறாங்க. யாருன்னா உனக்கா கை காட்டினாங்களா? இல்ல யாருன்னா பறிச்சு பேசுறாங்களா? நான் உன்னை அடிக்கிற அவர் மட்டும் எப்படின்றாரு என்ன?
எங்க அண்ணன் தச்சூர்ல இருந்து வந்துக்கிறாரு, சரியாடி அண்ணன். அவர் தான் போய் எழுதி கேட்க போறாரு.
ஆ தச்சூர்ல இருந்தா அவர் அப்படியே தச்சிட வேண்டியதாப்போ.
ஊர் மருமா புள்ள.
மாத்தா அவர் ஜனன்றிய பத்து ரூபாய் கதி கதி அடிக்க கதி கட்டவன இல்ல.
நீலாம்மா வந்திருக்கணும், உங்க எது களமாடி இருக்கும் நீலாம்மா. ஐயோ
கனகி, இப்போ ஒண்ணு கெட்டு போல.
அம்மா
ஒரே ஒரு முத்தம் கொடுத்தா போலாம். என்ன சொல்ற?
முடியாதுடா.
முடியாது.
என் உயிரை போனாலும் சரி.
இன்று ஒரு நாள் உனக்கு அவகாசம். மொத்த நாளைக்கு வருவேன். நீ தயாரா இருக்கணும். இல்ல
ஏ.